என் அன்பார்ந்தவர்களே, செல்ஃப் சூப்பர்வைஸ்ட் ஸ்டூடெண்ட்ஸ் இதை பற்றி தான் பேசிட்டு வரோம். ஒரே ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்களேன். ஒரு பெரிய மரம் வளர்க்கணும், அதில் நிறைய மகசூல் அடையணும், இல்லை ஒரு பயிர் வைக்கணும், அதில் நிறைய மகசூல் கிடைக்கணும் அப்படின்னா ரொம்ப சிம்பிளான டெக்னாலஜிங்க. ஒரு நல்ல மாங்கன்னு எடுத்துக்கோங்க, ஒரு நல்ல வளமான பூமியில் வச்சுருங்க, தானாக வளர்ந்துருமா? அதுக்கப்புறம் எந்த அளவுக்கு அதை நம்ம சூப்பர்வைஸ் பண்ணுறோன்னு இருக்கு இல்லையா, ஃபாலோ பண்ணுறோம் இருக்கு இல்லையா, அதே போல் தான் குழந்தைகள் படிப்பு கூட. நல்ல ஒரு பள்ளிக்கூடத்தில் சேர்ந்துட்டோம், லட்ச ரூபாய் கொண்டு போய் சேர்த்துட்டோம். இன்றைக்கெல்லாம் பத்து லட்ச ரூபாய் கட்டக்கூடிய பள்ளிக்கூடங்கள்லாம் வந்தாச்சு. எல்லா வசதிகளும் பண்ணி கொடுத்துட்டோம். வீட்டில் கம்ப்ளீட்டாக ஏர் கண்டிஷன் தான். காரு தனி காரே வாங்கி கொடுத்தாச்சு, டிரைவரை வாங்கி கொடுத்தாச்சு, டிரைவரை அப்பாயின்ட் பண்ணி கொடுத்தாச்சு. பள்ளிக்கூடத்தில் ரெஸ்ட் ரூமில் ஆரம்பித்து பஸ்ஸில் வரைய எல்லாமே ஏர் கண்டிஷன். நல்ல காஸ்ட்லியஸ்ட் புக்ஸ் வாங்கி கொடுத்தாச்சு. வீட்டில் எல்லா வசதியும் பண்ணி கொடுத்தாச்சு. படிப்பு வந்துடுமா? இந்த இடத்துல தான் the role of parenting ரொம்ப ரொம்ப முக்கியமாகுது. நாலு விஷயங்கள் நம்ம குழந்தைகள்கிட்ட இருக்கணும். அண்மையில் நேற்றைக்கு ஒரு முக்கியமான ஒரு மீட்டிங் போயிருந்தேன். அங்கே உங்கள் எல்லாருக்குமே தெரியும், நமது முன்னாள் அமைச்சர் திரு பாண்டியராஜ் அவர்களும் அவங்க மேடம் லதா பாண்டியராஜ் அவர்களும் வந்திருந்தாங்க. அவங்க ஒரு மாபெரும் நிறுவனத்தை நடத்துகிறாங்க, மாஃபாய் என் நிறுவனம். அந்த மேடம் பேசும்பொழுது கேஷ் என்று பேசினார்கள். நம்ம என்ன நினைப்போம், கேஷ்னா பணம். ஆனால் அவங்க மற்றொரு கேஷை பற்றி பேசினாங்க. நோட் பண்ணிக்கோங்க. K for knowledge, A for attitude, S for skill and H for habit. Cash. நான் நோட் பண்ணிட்டேன். அதை பற்றி தான் இப்போ நான் பேச போகிறேன். நம்ம குழந்தைகளுக்கு என்ன வேணும், நன்றாக வளர்க்கக்கூடிய குழந்தைகளுடைய பேரண்ட்ஸுக்கு என்ன வேணும்? இந்த கேஷ் தான் வேணும். படிப்பை வை படிக்க வைப்பதற்கு கேஷ் வேணும்னு சொல்லுவாங்க. அந்த கேஷ் வேறு, இந்த கேஷ் வேறு. நாலேஜ், குழந்தைகளுக்கு நாலேஜ் கொடுக்கணும். அதாவது எந்த துறையில் போனாலும் அதில் நல்ல டெப்த் ஆஃப் நாலேஜ் இருக்கணும். நாலேஜ் அதற்காக தான் பள்ளிக்கூடம், அதற்கு தான் கல்லூரி. பெற்றோர்களுக்கு குழந்தைகளை எப்படி அறிவாளியாக வளர்ப்பது என்ற நாலேஜ் வேணும். ஸோ இங்கே குழந்தைகளுக்கு நல்ல நாலேஜ் வேணும்னா வளர்ப்பை பற்றிய நாலேஜ் பெற்றோர்களுக்கு நம்ம கொடுக்கணும்.
A for attitude. ஆட்டிடியூட்னா சுபாவம்னு சொல்லுவாங்க. அவன் ஆட்டிடியூடே எப்படிப்பா, வள்ளு வள்ளு உழுவாரி அந்த ஆள். அவர் ஆட்டிடியூடு சோம்பேறிப்பா. அவர் ஆட்டிடியூடு எல்லாத்தையுமே தள்ளி போடுவார்ப்பா அவர். ஆட்டிடியூட். குழந்தைகளுக்கு என்ன விதமான ஆட்டிடியூட் வேணும்னா curiosity, willingness to learn, obedience, discipline, inquisitiveness, hard working, எது செஞ்சாலும் மனசார செய்வது, இதெல்லாம் ஆட்டிடியூட். நேரம் தவறாமை, நேர்மை, இதெல்லாம் ஆட்டிடியூட். அந்த குழந்தைகளுக்கு இருந்ததுன்னா attention, focus is an attitude, right? இதெல்லாம் குழந்தைகளுக்கு இருந்ததுன்னா கிளாஸில் சொல்லிக் கொடுக்க பாடத்தை கப்புன்னு பிடிச்சிக்க முடியும். ஆட்டிடியூட். பெற்றோர்களுக்கு அந்த ஆட்டிடியூட், என்ன ஆட்டிடியூட் வேணும் அப்படின்னா பொறுமை, பேஷன்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஒரு பேஷன், பேஷன்னா ஒரு உணர்ச்சி பூர்வமான ஒரு ஈடுபாடு பெற்றோர்களுக்கு வேணும். குழந்தைகள் தப்பு பண்ணுவாங்க, நாம் தான் கரெக்ட் பண்ணணும் என்ற ஒரு ஆட்டிடியூட் பெற்றோர்களுக்கு வேணும். S for skill. குழந்தைகளுக்கு என்ன மாதிரி ஸ்கில் வேணும் அப்படின்னா கான்சன்ட்ரேஷனே ஒரு ஸ்கில்லு தான். நான் நேற்றுக்கு கூட சொன்னேன், டிசிப்ளின் கூட ஒரு ஸ்கில்லு தான். அந்த டிசிப்ளின், கான்சன்ட்ரேஷன், எழுத்து பயிற்சி ஒரு skill. Repetition is a skill. Fluency in reading is a skill. Mathematics solve பண்ணுறது ஒரு skill. Memory is a skill, right? அந்த ஸ்கில்லு அந்த குழந்தைகளுக்கு வேணும், நம்ம வளர்க்கணும். பெற்றோர்களுக்கு என்ன ஸ்கில்லு? கம்யூனிகேஷன் ஸ்கில் வேணும். குழந்தைகளோடு எப்படி பேசணும், எப்படி பேசக்கூடாது, எப்படி அவங்கள மோட்டிவேட் பண்ணணும், எப்படி அவர்களோடு ஒரு நெருக்கத்தை நாம் கொண்டு வரணும், இந்த ஸ்கில்லு. குழந்தைகள் தப்பு பண்ணும்போது எப்படி அவங்கள கரெக்ட் பண்ணணும், எப்படி கரெக்ட் பண்ணணும், எப்படி கரெக்ட் பண்ணக்கூடாது, இது ஸ்கில்லு. H for habit. குழந்தைகளுக்கு என்ன ஹேபிட் வேணும்னா காலையில் எழுந்திருக்கக்கூடிய ஒரு ஹேபிட். நேரம் என்றது ஒரு விலை மதிக்க முடியாத ஒரு பொக்கிஷம், அதை நம்ம ஜாக்கிரதையாக வச்சுக்கணும். அது ஒரு ஹேபிட். படிக்கும் பொழுது எப்படி உட்காந்து படிக்கிறாங்கன்னு பாருங்கள். நல்லா சிட் ஸ்ட்ரெயிட் அண்ட் கான்சன்ட்ரேஷன்லாம் அங்கேருந்து, அது ஒரு ஹேபிட். ஒரு ஷெட்யூல் போட்டு ஒர்க் பண்ணுவாங்க. நல்லா படிக்கக்கூடிய குழந்தைகள் அந்த ஹேபிட். சாயந்தரம் நாலரை மணிக்கு அஞ்சு மணிக்கு வராங்களா, கரெக்டாக உட்காந்துருவாங்க. ஆறு மணிக்கு அவங்களுடைய அன்றைய அன்றைய செய்ய வேண்டிய ஹோம்ஒர்க்கெல்லாம் செய்வதற்கு. ஞாயிற்றுக்கிழமை அவங்க ஹேபிட் பாருங்கள் எப்படி இருக்குன்னுட்டு.
அவங்க தூங்குற நேரம், படிக்கிற நேரம், வகுப்பில் போகிற நேரம், நடக்கிற நேரம், விளையாடுற நேரம் எல்லாமே ஹேபிட் தான். பெற்றோர்களுக்கு என்ன ஹேபிட் வேணும்? Follow up is a habit. தினம் குழந்தைகளோட உட்காந்து பேசுறது ஒரு ஹேபிட். ஒரு ஓப்பன் டே வருதுன்னா அந்த பள்ளிக்கூடத்துக்கு போய் அந்த டீச்சர்களோட பேசுவது ஒரு ஹேபிட். வார வாரம் குழந்தைகளை எதானா ஒரு இடத்துக்கு அழைச்சிட்டு போகிறது habit. So cash, knowledge, attitude, skill, habit, இந்த நாலும் குழந்தைகள்கிட்டையும் வளர்க்கணும், பெற்றோர்கள்ட்டையும் நம்ம வளர்த்துக்கணும். இந்த கேஷ் இருந்தால் தான் இப்போ நான் சொல்லக்கூடிய செல்ஃப் சூப்பர்வைஸ்ட் ஸ்டூடெண்ட் ரியாலிட்டியாக வரும். இந்த வீடியோ பார்க்கறதுனாலேயே உங்கள் குழந்தைகளெல்லாம் செல்ஃப் சூப்பர்வைஸ்ட் ஸ்டூடெண்ட் ஆகிடுவாங்கன்னு நான் சொல்லலை. ஆனால் இப்போ நான் ஒவ்வொரு வீடியோலையும் சில கருத்துக்கள்லாம் சொல்கிறேன்னா அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கள். இங்கே ஒரு டெலிஃபோன் நம்பர் போகுது. அந்த டெலிஃபோன் நம்பருக்கு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்பிச்சு இந்த டீட்டெயில்ஸ் நீங்கள் ஃபில்அப் பண்ணி அனுப்புங்க. எங்கள் ஆஃபீஸில் உங்கள் தொடர்பு கொண்டு உங்களை ஒரு வாட்ஸ்அப் குரூப்பில் சேர்ப்பாங்க. இந்த ஃபேஸ்புக் மெசேஜு கீழே ஒரு லிங்க் ஒன்று கொடுக்குறேன். அந்த லிங்க்கை கிளிக் பண்ணி இந்த வாட்ஸ்அப் குரூப்பில் சேர்ந்துக்கோங்க. கூடிய சீக்கிரத்திலேயே நம்ம ஒரு ஜூம் மீட்டிங் நம்ம மீட் பண்ண போகிறோம். அதில் விரிவாக எப்படி நம்ம குழந்தைகளை செல்ஃப் சூப்பர்வைஸ் ஸ்டூடெண்ட்டு கொண்டு வர முடியும்னு பற்றி பேச போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தானா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.